அப்ப இந்த 5ஆம் இடம் தான் ஒரு ஜாதகருடைய குழந்தைகளை குறிக்கிறது. அந்த குழந்தைகள் சமூகத்துல எப்படி இருப்பாங்க, இவருக்கு வரக்கூடிய குழந்தைகள் சமூகத்துல கௌரவ பெயர் புகழோட ஜாதகருக்கு ஆதாயம் பண்ணி கொடுப்பாங்களா, இல்ல ஜாதகருக்கு அவைப்பெயர் பண்ணி தருவாங்களான்றதை இந்த 5ஆம் இடம் கொடுக்குது. அதனாலதான் அதிஷ்டம் தரும் 5ஆம் இடம். சரி, இதோட மட்டும்தான் 5ஆம் இடம் தருதா அதிஷ்டம் தருதான்னா குழந்தைகளும் தாண்டி ஒரு விஷயம் தருகிறது. ஒரு மனிதன் சராசரியாக ஒரு வேலை செய்யறான். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலைன்றது எல்லா கார்பரேட் நிறுவனங்களும் சரி, அரசு அலுவலகமா இருந்தாலும் 8 மணி நேர வேலைன்றது செய்யறோம். 8 மணி நேரம்ன்றது எல்லாருக்குமே பொதுவானதுதான். அந்த 8 மணி நேரத்துல ஒவ்வொரு மனிதரும் வாங்கக்கூடிய ஊதியம்ன்றது வித்தியாசம். ஒரு ரியாலிட்டியாவே போயிடலாம். ஒரு ஜாதகர் பர்சனல் அசிஸ்டண்டா வேலை செய்யறார், பிஏன்ற போஸ்டிங்ல இருக்கிறார். ஒரு கடைநிலையில இருக்கக்கூடிய சிறு நிறுவனத்துல பிஏவா இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுடைய நிறுவனங்களிலோ அரசியல்வாதிகளுக்கோ பர்சனல் அசிஸ்டண்டா இருந்தா எவ்வளவு வித்தியாசம். பெரும் பணம் படைத்தவர்களுக்கு பர்சனல் அசிஸ்டண்டா இருந்தா இருவருக்கும் அந்த 8 மணி நேரம் தான். ஆனால் அந்த பிஏ உடைய வேல்யூ அதிகரிக்கிறது, பணம் அதிகரிக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு மனிதர் செய்யக்கூடிய ஊழியத்தை உயர்மட்டத்தில் ஒரு பெரிய லெவல்ல நிறுவனங்களிலோ பெரிய லெவல்ல ஒரு இடங்களிலோ தன் நிலையை கொண்டு சேர்ப்பதுதான் இந்த 5ஆம் இடம்.